கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 103 வசனம் 17. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. கிருபை என்பது தகுதி இல்லாதவர்களை உயர்த்தும்படி தேவனால் வெளிப்படுத்தப்பட்ட மாபெரும் சக்தியாக இருக்கிறது. ஆகவேதான் இஸ்ரவேல் தேசத்திற்கு அடுத்த ராஜாவாக யாரை முடிசூட்டலாம் என்று கர்த்தர் தேடும் பொழுது சொற்பாடுகளை மேய்த்து கொண்டு ஏதோ ஒரு நிழலில் உட்கார்ந்து கர்த்தரை பாடி துதித்து கொண்டிருந்த ராஜா வம்சத்திலேயே பிறக்காத தாவீதின் மீது தமது கிருபையை காண்பித்து தேசத்திற்கே ராஜாவாக அவனை மாற்றினார். ஆகவே இன்றைக்கு எந்த ஒரு நன்மையும் உங்களிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவருடைய கிருபையை பேசும்போதும் தியானிக்கும் பொழுதும் உயர்த்தும் போதும் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் உங்கள் வாழ்வில் செய்வார். உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.